காலையில் எழுந்த உடனேயே மூட்டு மூட்டுக்கு வலி வந்துடும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நிற்கலான்னா முடியாது.
என் வாழ்க்கையில 30 வருஷம் இந்த மூட்டு வலியோடையே போயிடுச்சு.
குளிர் காற்று வந்தாலுமே மூட்டு வலி ஆரம்பிக்கும். அப்புறம் வீட்டில் தான் இருக்கணும். டாய்லெட் போகிறதுக்கு கூட மற்றவங்க ஹெல்ப் தேவைப்படும்.
கை கால் தூக்க முடியாது, உடம்பு வலி அதிகமாக இருக்கும், ஒரு வீடு கூட்ட முடியாது, இடுப்பு வலி தாங்க முடியாது. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
அங்கேயுமே வரணும் போகணும் ஒன்றுமே முடியல. என்ன செய்யணும்னு புரியல. போகணும் எல்லாம் வேலை நம்ம ஃபேமிலி தான் பார்க்குறாங்க, நம்ம ஒன்றுமே செய்யணும் முடியல.
நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு ரிலீஃபுமே கிடைக்கல.
ஹூ, ஐயோ நான் யாருன்னு சொல்ல, WHO, WHO, World Health Organization, அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் ஆர்த்தரைட்டிஸ் பேஷண்ட் ஃபிகர் எகிற போகுதான். பல ஆண்டுகளில் டபுள் கூட ஆகலாமா, இன்னும் அதுக்கு மேலே போனால் ட்ரிபிள் கூட ஆகலாமா. ஏங்க இந்த மூட்டு வலி பிரச்சனை விடவே விடாதா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உடனே தெரிய வரும். நம்ம இதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னிடம் உள்ள வழியை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்குத்தான் சொல்லுகிறேன். துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் கொஞ்சம் எடுத்து தடவுங்க, அது உள்ளே போய் அது வேலையை செய்ய ஆரம்பிக்கும்.
நான் சொல்கிறத நம்புங்க, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலில் ஒரு சக்தி இருக்கு.
என் வலியோட பறந்து போச்சு.
பையன் சொன்ன மாதிரி இந்த துரந்தர் ஆயில் உண்மையிலே பெஸ்டான ஆயில் தாங்க.
இது மட்டும் 30 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிருக்க கூடாதா? என் வாழ்க்கையை திருப்பி கொடுத்த துரந்தர் ஆயிலுக்கு ரொம்ப நன்றி.
இப்பொழுது இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை ஆர்டர் செய்தால் ஒரே பேக்கில் 2+1 ஆஃபரில் 3 பாட்டில்களாக உங்களை உடனடியாக வந்து சேரும்.
சார், மார்க்கெட்டில் எத்தனையோ இது மாதிரி எண்ணெய்கள் இருக்குது, இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு கேட்கலாம். இது நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட 100% herbal formula, no side effects. கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் தேய்ச்சா டிஃபரன்ஸ் கண்ணுக்கு தெரியுது. வேறு எந்த ஆயிலையும் உங்களுக்கு இந்த மாதிரி வேப்பர் புகை வர்றது தெரியாது. அதுதான் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடைய பியூட்டி.
இப்போதெல்லாம் முழங்கால் வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி ஆகியவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றன. WHO மற்றும் ILAR இன் ஒருங்கிணைந்த ஆய்வின்படி இந்தியாவில் மட்டும் சுமார் 20% மக்கள், அதாவது சுமார் 28 கோடி மக்கள் எலும்பு தசைகள் அல்லது தசைநார் வலியால் அவதிப்படுகின்றனர். இவர்களில் அதிகபட்ச நோயாளிகள் மூட்டு, அதாவது நீ பெயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நான் ஏன் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, இப்போ நான் பார்க்குறேன் சுற்றி முற்றி என் வயசில் பாதி உள்ளவங்க, just maybe 30, 45 up to அந்த பீரியடில் இருக்கிறவங்க கூட டயர்டாக இருக்குது சார், முடியல சார், வலிக்குது சார், உடம்பு வலி சார், கழுத்து வலி சார், மூட்டு வலி சார் அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு கம்ப்ளைண்ட்லேயே இருக்காங்க. There is no energy. அது வேணும் இல்லை எனர்ஜி, அது இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைமரி ப்ராப்ளம் மூட்டு. அதுக்கு ஒரு வழி இருக்குது, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக எடுத்து வலிக்கிற இடத்துல அப்படி மூட்டில் தடவிட்டோன்னு வைங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தாலே தெரியும். கொஞ்ச நேரத்தில் அது உள்ளே போய் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். வலி போகும். வலி போனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டு ஃப்ரீ ஆகிடும், எனர்ஜி லெவல் அப் ஆகிடும். இதுதான் என்னுடைய சீக்ரெட்.
சேரும்.
துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை யூஸ் பண்ணி பலன் அடைஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.